அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நம்மள்ட்ட இப்போ புதுசாக மாசி வந்து பொடி மாதிரி அரைச்சி நம்ம வந்து கட்டை மாதிரி கொடுத்தோம். உங்களுக்கு உடைக்கிறதுக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் பொடி மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாசி தொக்கை வந்து நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்து செஞ்சு பாருங்கண்ணே. இருக்கு மாசி பொடியை பாருங்கள், அப்படியே உள்ள தட்டிடுவோம். அப்படி தூளாக பறக்க பார்த்தீங்களா? அப்படி இந்த வைரக்கல் மாதிரி மினுங்குங்க. நான் ஒரு 3 பாக்கெட்டு போடுறேண்ணே.
அந்த அப்படியே ஒரு பீடிதா.
எண்ணெய் சூடாயிட்டுங்க. நம்ம வெங்காயத்தை உள்ளே தட்டிடுவோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகாயை உள்ளே போட்டுருவோம். நல்லா மசுங்கினா தான் நல்லாயிருக்கும்.
அந்த இது நம்மளோட கொஞ்சம் நீளமாக இருக்கு.
இதில் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம். கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம். பொடி கொஞ்சம் போட்டுருவோம். மாசி கருவாடை அப்படியே உள்ளே போட்டுருவோம். மாசி எல்லாம் எங்கள்கிட்ட நம்மள்ட்ட நயமாக இருக்குங்க. அப்படியே தூவி விட்டுன்னு வச்சுக்கலாம், பயங்கரமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ மாசி போட்டாச்சுன்ட்டு.
லேசா என்ன
அவ்வளோதான், தட்டி முடிச்சாச்சு. மாசியை பாருங்கள், அப்படி சூப்பராக வந்துட்டு பாருங்க, செமையாக இருக்குது. மாசி வந்து நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். மாசி போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் குக் பண்ணாலே போதும். அப்படி கலகல கலகலன்னு இருக்கணும். இதுதான் மாசி கருவாடு. வெங்காயம் தக்காளி சூப்பராக வதங்கணும். வதங்கினா தான் இந்த டேஸ்ட் வரும். நம்ம கஞ்சிக்கு வச்சு சாப்பிடுவோம். சம்பளம் பாருங்கள், மாசி சம்பளம் கறி குழம்பு வச்சு சாப்பிட்றோம். மாசி சம்பளம் சூப்பராக வந்துட்டு
அஞ்சு அவசரப்பட்டு கொடுத்தாச்சியா?
மொறு மொறு முருண்டு வாசமே சூப்பராக இருக்குது. இந்த மாசி சம்பளம் நீங்கள் சாம்பார் வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் சரி, எந்த குழம்பு வச்சாலும் சைடிஷ்க்கு வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வேணும்டா கீழே தர வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கண்ணே. நன்றி, வணக்கம், பாய்.